போன வாரம் வரைக்கும் ஒரே கலீஜா இருக்கும், இப்ப அப்படி இல்லை. மனம் திறந்த துப்புரவு பணியாளர். சீனாவில் உஹான் மாகாணம் முழுவதும் கரோனா வைரஸ் பிடியில் சிக்கி பெரும் அழிவை சந்தித்து வருகின்றது. கொரோனா ஆட்கொல்லி வைரஸானது சீனாவை தொடர்ந்து தென்கொரியா, தாய்லாந்து மற்றும் அமெரிக்காவிலும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்று காரணமாக உலகம் முழுவதும் மக்களிடையே அச்சம் எழுந்துள்ளது. உலகின் பல நாடுகளுக்கு இந்த வைரஸ் பரவியுள்ள நிலையில் இதனை தங்களது நாட்டில் பரவாமல் தடுக்க இந்தியா உட்பட உலக நாடுகள் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் உச்சகட்டமாக இந்தியா முழுவதும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு அமலில் இருந்தும் பொதுமக்கள் சாலையில் நடமாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த ஊரடங்கு பற்றியும் நோயின் தாக்கம் குறித்தும் பலரும் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் துப்புரவு தொழிலாளர்கள் இந்த ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையிலும் தொடர்ந்து தங்கள் பணியினை செய்து வந்துட்டு இருக்காங்க. அவர்களிடம் பேசிய போது மாநகராட்சி சார்பாக தங்களுக்கு மாஸ்க் உள்ளிட்ட பொருட்கள் கொடுத்திருப்பதாகவும் போலீஸ் தரப்பில் எந்த தடையும் இல்லை என்றும் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஊரடங்கு காலத்தில் பணி செய்வது எப்படி இருக்கின்றது என்று கேட்டதற்கு முன்னெல்லாம் ஒரே கலிஜா இருக்கும், இப்ப அப்படி இல்லை என்று பதில் அளித்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.